ஏணி மரம்னு ஒன்று கொண்டு வந்து கொடுத்துருக்கீங்க. இது எப்படி இழுக்குது கீழே?
ஆ?
இந்தாங்க, அந்த கம்பியெல்லாம் எடுத்துங்க.
சும்மா கீழே போன அப்படியே.
போடு போடு காமிக்கல.
டிவி எல்லாம் இருந்துச்சே?
அதெல்லாம் இல்லை இல்லை, டிவிலாம் இல்லைண்ணே.
இங்கே இங்கே இங்கே.
டிவி இல்லையா?
இல்லைண்ணே இல்லைண்ணே.
என்ன?
என்ன
ஏ பார்த்து கட்டியமா.
சைஸான நல்ல பாம்பு வருதா பத்தியில?
பின்னிக்கிச்சு.
பின்னிக்கிச்சுண்ணே.
எவ்வளோ வேலை காட்டி பிடிச்சி. ஐயோ, சரியாவே நல்லா பாம்புயா. அவனும் போன் அடிக்க ஆரம்பிச்சிட்டான். வர மாட்டேங்குதே. கொஞ்சம் கொஞ்சமா வந்துருப்பா. வேலையை அதிகமாக கட்டி பிடிச்சுப்பா.
ஏ பார்த்து.
ரொம்ப ரிஸ்கான இடம்ல.
ம்.
எவ்வளோ நேரம்? நாரி தொலை.
நாலு.
எங்க அப்பா. ஆமா, எவ்வளோ இது ரிஸ்க்கு. வீட்டுக்குள்ள என்னென்ன வேலை காட்டிவிட்ட நீ? ஷோ, கடவுளே.
பெருசு பற்றியா?
அதான் உடச்சிக்கிட்டு ஏணியை உடச்சிக்கிட்டு, அவ்வளோ புதுசாக இருக்கு ஏணி. மரத்தெல்லாம் பிடிச்சோம்னா உடச்சிக்கிட்டு வந்துடுவோம்ல இருக்கு.
தெரிச்சு ஓடுது.
அமுக்கிக்க நல்லா சார்.
தெரிச்சு ஓடுது.
எவ்வளோ வேலையை காட்டி பிடிச்சி. மக்களே பாருங்க, இதுதான் நல்ல பாம்பு.
வெளியில் கொண்டு வாங்க.
புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி தாலுகா நாகுடிக்கு அருகாமையில் கீழ்குடி என்கின்ற கிராம, காராவேல் கீழ்குடி என்கின்ற கிராமத்தில் வந்து இப்போ தகவல் சொல்லியிருந்தாங்க. ஒரு 12 மணியை போல் பார்த்துருக்காங்க. ஒரு கோழி ஒன்று செத்து போச்சு அடையில் உள்ளது. சரி, அதை யதார்த்தமாக விட்டுட்டாங்க. அப்புறமா பார்த்தா கோழி குஞ்சுகள், அதனுடைய குஞ்சுகளை வேட்டையாடுறதுக்காக வந்தப்போ தலைவன் கண்ணில் தன்பட்டார்.
இங்கிட்டு வாங்க வெளிச்சத்துக்கு.
இப்போ வீட்டுக்குள்ளே வச்சு பிடிச்சி ரொம்ப ரிஸ்க்கு, பயங்கர ரிஸ்கோட பிடிச்சி இப்போ வெளியில் கொண்டு வரோம்.
யப்பா.
வெளிச்சம் பற்றியா? நல்ல வாட்டமான பாம்பு வேலை உங்களுக்கு.
வீடியோ.
இங்கே வாருப்பா.